அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ SSC GD exam வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிப்ரவரி 20ஆம் தேதி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடையாக இருந்தது. என்ன தடை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சர்வரே ஓப்பன் ஆகலை. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தவறுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருந்தீங்க. ஓகேங்களா? ஸோ சர்வர் ஓப்பன் ஆகலை, அப்ளை பண்ணாதவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்து அப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வருகின்ற ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அகெயின் GD call for வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஓகேங்களா? அதே மாதிரி தவறு செய்தவர்கள் யாரும் வந்து என்ன பண்ணாதீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பயப்படாதீங்க. அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ SSC என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கரெக்ஷன் விண்டோ அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கரெக்ஷன் விண்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்போ இருந்து செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 4/1/2024லேருந்து 6/1/2024 வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கரெக்ஷன் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த தவறுகள் பண்ணியிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து கரெக்ஷன் பண்ண முடியும். ஓகேங்களா? எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 6/1/2024 நைட்டு 11 மணி வரையும் தான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து கரெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் 2 வாட்டி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து கரெக்ஷன்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதற்கான இதுவும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எந்த பேஜில் அப்படின்னா வந்து 9வது பேஜில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இங்கே பாருங்களேன். Window for application form correction 4/1/2024 to 6/1/2024. Okay, so உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது 4, 5, 6 3 நாளைக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய கரெக்ஷன்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் எத்தனை வாட்டி கரெக்ஷன்ஸ் மேக் பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து 2 டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? முதல் டைம் நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான சார்ஜஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 200 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதிலே தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கான சார்ஜஸ் எவ்வளோ 200 ரூபாய். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து making correction and resubmitting modified or corrected application for the first time. ஓகேவா? ரெண்டாவது டைம் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 நாளைக்குள்ளே நீங்கள் ரெண்டாவது டைம் திருப்பி போய் கரெக்ஷன் பண்ணுறீங்கன்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் எவ்வளோ கட்டணும்னா வந்து 500 ரூபாய் வந்து நீங்கள் கட்ட வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து தப்பு பண்ணிட்டோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் என்ன பண்ணாதீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பயப்படாதீங்க. இந்த ஃபீஸ் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பீம் UPI, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விசோ, மேஸ்ட்ரோ கார்டு, அதுக்கடுத்து ரூபே கார்டு, டெபிட் கார்டெலாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ கம்யூனிட்டி மாற்றி போட்டுட்டேன், நான் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஆரில் போட்டேன், ஆனால் நான் வந்து ஓபிசியில் வரேன் அப்படின்றாலும் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோட்டோ சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ரொம்ப ஒரு ப்ராப்பராக இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலும் நீங்களும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாற்றிக்கலாம். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சிலர் வந்து தெரியாத வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா வந்து நீங்களும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாற்றி கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக அப்ளிகேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எது எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், எதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரெக்டாக எதெல்லாம் ஃபில் பண்ணியிருக்கணுமோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார் மார்க் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? என்ன மார்க் போட்டு வச்சுருப்பாங்க? ஸ்டார் மார்க் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். ஓகேங்களா? கரெக்டாக இப்படி தான் இருக்கணும். So sample example of photograph which are acceptable, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? மீதி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி extra colour, too close, cap, blur photograph இதெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்கன்னா வந்து உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபோட்டோ சைன் ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? இந்த ஃபோட்டோ சைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜேபெக் ஃபார்மேட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும். எதுக்குள்ளனா 20லேருந்து 50 கேபிக்குள்ளே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து சைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 4 சென்டிமீட்டர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர் வித் ஹைட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து போஸ்டல், ஓகே, நீங்கள் வந்து போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருந்தீங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டார் மார்க் போட்டிருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணிருந்தீங்க அப்படின்னாவே அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் போகும்போது இப்படி தான் வந்திருக்கும் உங்களுக்கு. அதுக்கடுத்து இந்த ஸ்டாரில் இருக்கிறது எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து வேணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது ஏஜ் ரிலாக்ஸேஷன். ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நோ கொடுத்துருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23 வயசுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் உங்களால் எக்ஸாம் எழுத முடியும். ஓகேங்களா? 23க்கு மேலே 26க்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக எஸ் கொடுத்துருக்கணும். அதில் நீங்கள் என்ன கேஸ்ட் அப்படின்றத என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். இந்த தவறுகள்லாம் என்ன பண்ணாதீங்க, இதுக்கு மேலே பண்ணாமல் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி உங்களுக்கான கரெக்ஷன் விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ கரெக்ஷனை வந்து பார்த்திங்கன்னா மேக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் வந்து பார்த்திங்கன்னா வந்து நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சர்வர் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பயனுள்ள தகவலை வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அப்ளிகேஷன் தப்பாக போட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.